நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாள் விழாவாக நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பெரியநாயகி அம்மன் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மணமேடையில் முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வானைக்கு பால், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழுங்க, ஓதுவார்கள் திருமறைகள் பாட முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தனர். தைப்பூச விழா தேரோட்டம் நிகழ்ச்சி நாளை மாலை நடைபெறவுள்ளது. தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் பழனிக்கு வருகை தந்துள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. மலை கோவிலில் பக்தர்கள் விரைவில் சுவாமி தரிசனம் செய்து வர வசதியாக மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் கட்டணமின்றி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பழனியில் தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மணக்கோலத்தில் அருள்மிகு சண்முகர் வள்ளி தெய்வானை சமேதராக வெள்ளித்தேரில் வீதி உலா நான்கு ரத வீதி வழியாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.